பாரிய அனர்த்தத்தில் சிக்குண்டு போயிருக்கிறது. ஏறக்குறைய இலங்கையினுடைய எல்லா மாவட்டங்களுமே வெள்ளத்தினால் பாதிக்கப்பட்டு, வெள்ளம் மற்றும் புயலினால் பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறது. இந்த வெள்ளம் தொடர்பாக அண்மையில் கிடைத்திருக்கக்கூடிய தகவல்கள் தொடர்பாக இந்த நேரலையில் பேசவிருக்கின்றோம். இன்றைய தினம் 28ஆம் தேதி நவம்பர் மாதம். இப்பொழுது இந்த நேரலை ஒளிபரப்பப்பட்டு கொண்டிருப்பது இலங்கை நேரப்படி 9:11. இந்த டித்வா புயல் காரணமாக இலங்கையினுடைய எல்லா மாவட்டங்களும் அதிகளவிலான பாதிப்புகளை எதிர்நோக்கி இருந்தாலும் கூட ஒப்பீட்டளவில் மத்திய மாகாணம் அதிகளவிலான பேரிடரை சந்தித்திருக்கிறது. அந்த அடிப்படையில் பார்க்கின்ற பொழுது மண் சரிவு அபாயம் இந்த மத்திய மாகாணத்திலே அதிகமாக இருக்கிறது. மண் சரிவு தொடர்பாக அனர்த்த முகாமைத்துவ பிரிவினால், செயலகத்தினால், ஒரு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் சென்டரினால் ஒரு தகவல் வெளியிடப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் வரையிலும், நேற்று இரவு 11 மணி வரையிலும் எந்தெந்த மாகாணங்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது என்று பார்க்கின்ற பொழுது மாவட்ட ரீதியாக பார்த்தால் பதுள மாவட்டத்திலே லுங்கல்ல, மீக ஹக்வில, ஹாலியல, வெளிமட, கந்தேகிட்டிய, ஊவா பரணகம, பஸ்ஸர, பதுள்ள, பண்டாரவள, எல்ல ஆகிய இடங்கள் மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல கண்டி மாவட்டத்தில் பார்க்கின்ற பொழுது மெடதும்புர, யட்டினுவர, ஹத்தரியலட்ட, தும்பனே, உடனுவர, பஸ்பகே கொரல்ல, பத்ததும்பர, அக்குரண, பனவில உள்ளிட்ட இடங்கள் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது, மண் சரிவு எச்சரிக்கை. அதே போல கேகாலை மாவட்டத்திலும் அதிகப்படியான இடங்கள் மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. ரம்புக்கண, மாவனல்ல, எட்டியாந்தோட்ட, கலிகமுவ உள்ளிட்ட இடங்கள் கேகால மாவட்டத்திலே அதிகளவிலான மண் சரிவு எச்சரிக்கையை எதிர்நோக்கி இருக்கிறது. குருநாகல் மாவட்டம், மாத்தள மற்றும் மொனராகல உள்ளிட்ட மாவட்டங்கள் இந்த மண் சரிவு எச்சரிக்கை எதிர்நோக்கி இருக்கிறது. அதே போல கிழக்கு மாகாணத்திலும் இந்த வெள்ளம் நிலை கொண்டிருக்கின்றது. இந்த வெள்ளம் நிலை கொண்டு அதனூடாக அடுத்தடுத்து எந்த இடத்தினூடாக இந்த வெள்ளம் கரையை கடக்கப் போகிறது என்பது தொடர்பான தகவலை வானிலை தொடர்பாக அதிக அளவிலாக பேசக்கூடிய ஆய்வு செய்யக்கூடிய நாகமுத்து பிரதீபராஜாவினுடைய பதிவை அடிப்படையாக கொண்டு தருகிறேன். அவருடைய இதனூடாக டிட்வா புயல் வடக்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வருகிறது. இது தற்போது மட்டக்களப்புக்கும், இது நேற்றைய தினம் 10 மணித்தியாலங்களுக்கு முதல் பதிவிடப்பட்ட ஒரு பதிவு, அம்பாறைக்கும் இடைப்பட்ட மகாஓய பகுதியில் மையம் கொண்டுள்ளது. இது தொடர்ந்து வடமேற்கு திசையில் நகரும். தற்போதைய நிலையில் இந்த புயலின் மையப்பகுதி முழுவதுமே நிலத்தின் ஊடாகவே நகரும் வாய்ப்பு இருக்கிறது. ஆனாலும் நகர்வு பாதை இன்னமும் இறுதியாகவில்லை. இந்த புயலின் மையம் மற்றும் உள்வலயம் ஆகியன வடக்கு மாகாணத்தின் முழு பகுதியையும் உள்ளடக்கியே நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் தற்போதைய நகர்வின்படி எதிர்வருகின்ற 2ஆம் திகதி 12ஆம் மாதம் 2025 அன்று வட தமிழகத்தில் கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்வருகின்ற டிசம்பர் 2ஆம் திகதி வரையிலும் இந்த வெள்ளத்தின் இந்த புயலினுடைய தாக்கம் இருக்கு என்று எதிர்வு கூறியிருக்கிறார். தற்போது புயலின் மையம் மட்டக்களப்பு மற்றும் அம்பாரமையில் உள்ளமையினால் இப்பகுதிகளில் ஒரு அசாதாரண அமைதி நிலவும். ஆனால் அது நிலையானது அல்ல. இந்த புயலினால் நாடு முழுவதற்கும் எதிர்வரும் 29/11/2025 வரை மிக கனமழை கிடைக்கும். அம்பாறைக்கு நாளை, அதாவது இன்று பிற்பகல் முதல் படிப்படியாக மழை குறையும். ஆனால் எதிர்வரும் 30/11/2025 வரை மழை கிடைக்கும். மட்டக்களப்பு மாவட்டத்திற்கு எதிர்வரும் 29/11/2025 முதல் மழை படிப்படியாக குறைவடையும். ஆனால் திருகோணமலை மாவட்டத்தில் இன்றும் நாளை மறுதினமும் மிக கனமழை கிடைக்கும். வவுனியா மாவட்டத்திற்கு இன்றும் நாளை மறுதினமும் அல்லது நாளையும் மிக கனமழை கிடைக்கும். எதிர்வரும் 1/12/2025 அன்றும் வவுனியாவின் பல பகுதிகளுக்கும் கனமழை கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தற்போதைய நிலைமைகளின்படி மன்னார் மாவட்டத்திற்கு இன்று முதல், இன்று 28ஆம் திகதி முதல் எதிர்வருகின்ற 1/12/2025 வரை மிக கனமழை கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. அத்தோடு அனுராதபுரத்தில் கிடைக்கும் கனமழையும் குளங்களின் வான் பாயும் நீரும் ஏற்கனவே குறிப்பிட்டபடி அருவியாற்றின் முகத்துவாரம் மற்றும் நீர் கீழேந்து பிரதேசங்களில் வெள்ள அனர்த்தத்தை உருவாக்கும் என்று எதிர்வு கூறியிருக்கிறார். கிளிநொச்சி மற்றும் யாழ்ப்பாண மாவட்டங்கள் படிப்படியாக இன்று இரவு முதல், அதாவது நேற்று இரவு முதல் 27ஆம் திகதி இரவு முதல் கனமழை முதல் மிக கனமழையை எதிர்கொள்ளும். இது எதிர்வரும் 2ஆம் திகதி 12ஆம் மாதம் 2025 வரை தொடரும் என்று எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. இன்னும் சிறிது நேரத்தில் நேற்றைய தினம் இரவு, நள்ளிரவு என்கின்ற நள்ளிரவு அந்த அடிப்படையில் அந்த நேரப்பகுதியில் பதிவிடப்பட்ட இந்த பதிவில் அவர் சொல்லியிருப்பது, இன்னும் சிறிது நேரத்தில் யாழ்ப்பாண மாவட்டத்திற்கும் கிளிநொச்சி மாவட்டத்திற்கும் கனமழை கிடைக்க தொடங்கும். தற்போது திருகோணமலை மற்றும் வடக்கு மாகாணத்தில் காற்று மணிக்கு 50 தொடக்கம் 60 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுகிறது. இது நாளை இன்னமும் அதிகரிக்கும். இன்று நாளையும் தென் ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களுக்கு மிக கனமழை கிடைக்கும். ஆனால் நாளை மறுநாள் நாளை பிற்பகல் முதல் மழை படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய மற்றும் மேற்கு மாகாணங்களுக்கு இன்றும் நாளையும் கனமழை முதல் மிக கனமழை கிடைக்கும். ஆனால் எதிர்வரும் 30/11/2025 முதல் மேல் மாகாணம் மற்றும் மத்திய மாகாணத்தில் மழை குறைவடையும். இந்த புயலின் நகர்வு பாதை இதுவரை இல்லாதது போன்று அமையும் என்று தோன்றுகிறது. இது அசாதாரணமானது. வடக்கு மாகாணம் முழுவதையும் உள்ளடக்கிய வடக்கு நோக்கிய நகர்வு முற்றிலும் புதியது. 1867ஆம் ஆண்டு இலங்கையில் முதல் முதலாக நில அளவை திணைக்களத்தின் கீழ் விஞ்ஞான முறைகளிலான வானிலை அவதானிப்பு ஆரம்பிக்கப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை இது போன்ற நகர்வு பாதையை எந்த புயலோ தாளமுக்கமோ கொண்டிருந்ததில்லை. வரலாற்றில் இதுவே முதல் முறை. எனவே பாதுகாப்பாக இருங்கள், அவசர எச்சரிக்கைகளை புறந்தள்ள வேண்டாம் என்கின்ற அடிப்படையில் நாகமுத்து பிரதீபராஜா அவர்கள் ஒரு பெரிய பதிவை இட்டிருக்கின்றார். இது ஓரளவுக்கு இப்பொழுது இந்த புயல் தொடர்பாக அல்லது இந்த வெள்ளம் தொடர்பாக என்ன நிலை நிலவி கொண்டிருக்கிறது என்கின்றதை ஓரளவுக்கு ஒட்டுமொத்தமாக புரிய வைக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இந்த நேரலையில் மிக முக்கியமாக ஒரு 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 தகவலை தருகின்றேன். வாய்ப்பிருப்பவர்கள் இதனை பகிர்ந்து கொள்ளுங்கள். வவுனியா மாவட்டம் செட்டிக்குளம் பிரதேச செயலக பிரிவுக்கு உட்பட்ட ஒரு பகுதியில் நேற்று இரவிலிருந்து ஒரு இந்த வீடியோவினுடைய இந்த நேரலையினுடைய தம்ப்நெயில் போட்டிருக்கின்றதும் அந்த புகைப்படம் தான் நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். நேற்றிரவிலிருந்து ஒரு குடும்பம் வெள்ளம் காரணமாக அந்த வீட்டினுடைய கூரையின் மேல் ஏறி இருந்து தங்களுடைய பாதுகாப்பு தொடர்பாக தேடிக்கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இரண்டு வகைகளில் உதவ முடியும். ஒன்று, என்ஜின் படகு இருந்தால் அவர்களை மீட்டெடுக்கக்கூடியதாக இருக்கும், அல்லது ஹெலிகாப்டர் மூலமாக அவர்களை மீட்கக்கூடியதாக இருக்கும். ஹெலிகாப்டர் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது ஹெலிகாப்டர் உதவி தேவைப்படுவது தொடர்பாக அரசாங்கத்தினால் ஒரு அறிவித்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. அது தொடர்பான தொடர்பு எண்கள் விடுக்கப்பட்டிருக்கின்றது.
119, 118, 117 ஆகிய இலக்கங்களுக்கு, இவையெல்லாம் தனித்தனியான இலக்கங்கள். 117 என்கின்ற இலக்கத்திற்கு அழைப்பதன் மூலமோ அல்லது 118 என்கின்ற இலக்கத்திற்கு அழைப்பதன் மூலமோ அல்லது அவசர இலக்கமான 119 என்கின்ற இலக்கத்திற்கு அழைப்பதன் மூலம் பாதுகாப்பு தொடர்பாக அல்லது ஹெலிகாப்டர் உதவிகள் தேவைப்படுகின்றவர்கள் உடனடியாக ஹெலிகாப்டர் தங்களுடைய தேவையை அவர்களுக்கு தெரிவிக்கக்கூடியதாக இருக்கும் என்று அரசாங்கத்தினால் அறிவித்தல் விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தகவல்கள் அதிகமாக பகிரப்பட வேண்டியது. ஏனென்றால் எதிர்வருகின்ற 2ஆம் திகதி வரையிலும் இந்த வெள்ள நிலைமை நீடிக்குமாக இருந்தால் இப்பொழுதே ஏறக்குறைய இலங்கை உருக்குலைந்து இருக்கக்கூடிய ஒரு நிலைக்கு வந்திருக்கின்றது. வாகனங்கள் நீரில் அடித்து செல்லப்படுவதை காணக்கூடியதாக இருக்கிறது. மண் சரிவு அபாயங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இலங்கையில் உயிரிழப்புகள் அதிகரித்து கொண்டே வருகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இன்றைய தினம் ஜனாதிபதியால் அல்லது அரசாங்கத்தினால் சிறப்பு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. அவசர அத்தியாவசிய சேவைகளில் ஈடுபடுகின்ற துறைகளை தவிர்ந்த ஏனைய உத்தியோகத்தர்களுக்கு அல்லது திணைக்களங்களுக்கு ஸ்பெஷல் ஹாலிடே வழங்கப்பட்டிருக்கிறது அரசாங்கத்தினால். அனர்த்த முகாமைத்துவ பிரிவுடன் நேற்றைய தினம் ஜனாதிபதியோடு விசேட சந்திப்பு ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. இங்கே இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கட்டும் அல்லது திணைக்களங்களாக இருக்கட்டும் அதிகாரிகளாக இருக்கட்டும் அனைவரும் களத்தில் இறங்கி வேலை செய்ய வேண்டும் என்பது தொடர்பாகவும் மக்களினுடைய தேவை அறிந்து உடனடியாக அவர்களுக்கு தகுந்த ஏற்பாடுகள் பாதுகாப்புகளை வழங்க வேண்டும் என்பது தொடர்பாக ஜனாதிபதி அறிவுறுத்தல் விடுத்திருக்கின்றார். அத்தோடு சேர்த்து நடைபெற்று கொண்டிருக்கின்ற கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சையினுடைய வெள்ளி சனி ஆகிய தினங்களுக்கான இன்று நினைக்கிறேன் ஒரு சில தினங்களுக்கான பரீட்சைகள் அனைத்தும் ரத்து செய்யப்பட்டிருக்கின்றது. எப்பொழுது ஆரம்பிக்கப்படும், மீள அந்த இன்றைய தினத்தில் நடைபெறக்கூடிய பரீட்சைகள் மீள எப்பொழுது நடைபெறும் என்பது தொடர்பான திகதிகள் பின்பு அறிவிக்கப்படும் என்பது போல தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் எதிர்வருகின்ற டிசம்பர் மாதம் 8ஆம் திகதி கல்வி நடவடிக்கைகள், இப்பொழுது விடுமுறையில் இருக்கக்கூடிய கல்வி நடவடிக்கைகள் மூன்றாம் தவணையினுடைய முதல் கட்ட விடுமுறையை முடித்துக்கொண்டு எதிர்வருகின்ற டிசம்பர் மாதம் 8ஆம் திகதி பாடசாலைகள் மீள ஆரம்பிக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருந்த சூழ்நிலையில் இந்த பாடசாலைகள் மீள ஆரம்பிக்கின்ற தினம் எதிர்வருகின்ற 10ஆம் திகதி வரைக்கும் தள்ளி போடலாமா என்பது போல பரீட்சைகள் திணைக்களம் ஆலோசிக்கப்பட்டு வருகின்றது அல்லது அது தொடர்பாக ஆராய்ந்து வருகிறது. எனவே இந்த பாடசாலைகள் மீள ஆரம்பிக்கப்படும் திகதிகளில் மாற்றங்கள் ஏதாவது ஏற்படலாம் என்பது போலவும் நாங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இதை தவிர ரயில் சேவைகள் அனைத்துமே கால வரையறை இன்றி ஒத்தி வைக்கப்பட்டிருக்கின்றது. ரயில் தடங்கள், நாட்டில் உள்ள அதிகமான ரயில் தடங்கள் நீரில் மூழ்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் போக்குவரத்தில் அதிகளவிலான ஆபத்துக்கள் ஏற்படலாம் என்பதை கருத்தில் கொண்டு ரயில் சேவைகள் அனைத்தும் கால வரையறையின்றி ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. இது எப்பொழுது மீள ஆரம்பிக்கும் என்பது தொடர்பாக பின்னர் அறிவிக்கப்படும் என்று நாங்கள் எதிர்பார்க்கக்கூடியதாக இருக்கும். இலங்கையில் இருக்கக்கூடிய அனைத்து ஹைவேஸ், அனைத்து அதிவேக நெடுஞ்சாலைகளையும் எல்லா வாகனங்களும் அதற்கு குறித்து ஒதுக்கப்பட்ட வாகனங்கள் அனைத்துமே டோல்கேட்டுக்கான அந்த கட்டணங்கள் இல்லாமல் பயன்படுத்தலாம் என்கின்ற ஒரு அனுமதியை அபிவிருத்தி அதிகார சபை வழங்கியிருக்கிறது. இது ஒரு மிக முக்கியமானது. ஏனென்றால் போக்குவரத்து நெரிசல்களோ அல்லது பாதை மார்க்கமாக இருக்கக்கூடிய வெள்ளங்களில் இருந்து உங்களுடைய வாகனங்களை தப்புவித்துக் கொள்வதற்காக அல்லது உங்களுடைய பாதுகாப்பான பயணங்களை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக நீங்கள் ஒருவேளை கொழும்புக்கு செல்பவராக இருந்தால் அல்லது அதிவேக நெடுஞ்சாலைகளுக்கு ஊடாக பயணிக்கக்கூடிய வசதிகள் இருக்கின்ற மார்க்கத்தின் ஊடாக நீங்கள் பயணிப்பவர்களாக இருந்தால் இந்த டோல்கேட் கட்டணம் இல்லாமல் இலங்கையில் இருக்கக்கூடிய எல்லா அதிவேக நெடுஞ்சாலைகளையும் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம் என்பது அபிவிருத்தி அதிகார சபை வழங்கி இருக்கக்கூடிய ஒரு அனுமதியாக இருக்கிறது. இது உங்களுடைய தகவல்களுக்கு நாங்கள் தந்து வைக்கின்றோம். அத்தோடு சேர்த்து மிக முக்கியமான ஒரு அறிவித்தல், யாழ்ப்பாணத்தில் இருந்து அல்லது ஏனையின் ஊடாக யாழ்ப்பாணத்திலிருந்து தெற்கு நோக்கி செல்லக்கூடியவர்கள் மிக முக்கியமாக தெரிந்து வைத்திருக்க வேண்டியது ஒன்று, இந்த ஏனையின் ஊடாக பயணங்கள் அனைத்தும் ஓமந்தையோடு தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஓமந்தைக்கு அங்கால் நீங்கள் பயணிப்பதற்கு எந்த வகையிலும் அனுமதிக்கப்படவில்லை என்கின்ற தகவல் வெளிவந்திருக்கிறது. ஏனென்றால் ஓமந்தையில் இருக்கக்கூடிய நொச்சிமோட்டை பாலம், இந்த A9 குறுக்கறுத்து செல்லக்கூடிய அந்த நொச்சிமோட்டை பாலம் நீருக்குள் மூழ்கி இருப்பதன் காரணமாக இந்த நொச்சிமோட்டை பால பகுதியிலே நீர் குறுக்கறுத்து பாய்வதன் ஊடாக இந்த பயணங்கள் ஆபத்தானது என்பதை கருத்தில் கொண்டு ஏனையின் ஊடான எல்லா பயணங்களும் ஓமந்தையோடு தடுத்து நிறுத்தப்பட்டிருக்கிறது. நான் நினைக்கிறேன் அங்கிருந்து வரக்கூடிய பயணங்களும் வவுனியாவோடு அல்லது தாண்டிக்குளத்தோடு தடுத்து நிறுத்தப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. எனவே இதில் முக்கியமாக நாங்கள் கவனிக்க வேண்டிய ஒன்று என்னவென்றால், பாதுகாப்பு தொடர்பாக அதிக விழிப்புடன் நாங்கள் இருக்க வேண்டியது கட்டாயமாக இருக்கிறது. நம்மையும் நம்மை சுற்றி இருக்கக்கூடியவர்களையும் பாதுகாப்பது தொடர்பாக அதிகமான சிரத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. ஏனென்றால் எதிர்வருகின்ற 2ஆம் திகதி வரையிலும் இந்த அனர்த்த நிலைமை நீடிக்கும் என்று எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. ஏறக்குறைய பல பகுதிகள் யாழ்ப்பாணத்தில் ஒப்பீட்டளவிலே இன்னும் இப்பொழுது நாங்கள் இந்த நேரலையை பதிவு செய்கின்ற வரையிலுமே இன்னும் பெரிய அளவிலான புயல் தாக்கமோ அல்லது மழை தாக்கமோ எட்டாத நிலையிலும் கூட இது இன்றைய தினம் அதிகமாக யாழ்ப்பாணம் இந்த புயல் காரணமான பாதிப்பை எதிர்நோக்கலாம் என்று எதிர்வு கூறப்படுகிறது. ஒட்டுமொத்தமாக ஏனைய நாட்டினுடைய ஏனைய பகுதிகள் எல்லாம் ஏறக்குறைய உருக்குலைந்த நிலையில் இருக்கின்றன. புகைப்படங்களில் காணொளிகளோ தொலைபேசியில் புகைப்படங்களோ காணொளிகளோ பதிவு செய்வது கொள்வதற்காகவோ அல்லது சமூக வலைதளங்களில் ஏற்பதற்காகவோ அல்லது உங்களுடைய மோட்டார் சைக்கிள்கள் போன்ற வாகனத்திலே நீங்கள் சாகசம் புரிவதற்காகவோ இந்த நீர் குறுக்கறுத்து செல்கின்ற பகுதிகளை தேவையில்லாமல் தாண்ட முயற்சிக்க வேண்டாம் என்பது எல்லா தரப்பாலும் விடுக்கப்படுகின்ற ஒரு அறிவுறுத்தலாக இருக்கிறது. காரணம், நீரினுடைய வேகம் அனுமானிக்க முடியாத அளவில் இருக்கும் என்பது ஒன்று. இரண்டாவது, எந்த நேரத்திலும் இந்த வேகம் அதிகரிக்கலாம் என்பது இன்னொன்று. ஆகவே இப்படியான இடங்களில் இப்படியான சூழ்நிலைகளை உங்களையும் எங்களையும் எங்களை சுற்றி இருப்பவர்களையும் பாதுகாப்பது தொடர்பாக அதிக கரிசனையோடு இருங்கள். இவை அனைத்தும் இப்பொழுது வரை கிடைத்திருக்கக்கூடிய இந்த அனர்த்தம் தொடர்பான அறிவுறுத்தலாக இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அடுத்தடுத்து வரக்கூடிய இந்த அனர்த்தம் தொடர்பான அல்லது பாதுகாப்பு தொடர்பான அரசாங்கத்திடமிருந்தோ அல்லது ஏனைய தரப்புகளிடமிருந்தோ வரக்கூடிய அறிவுறுத்தல்கள் அப்டேட்களோடு இன்னும் ஒரு நேரலையில் இன்றைய தினமே உங்களை சந்திக்கின்றேன். இதுவரையிலும் Sukinthan Report சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்பொழுது நிலவக்கூடிய இந்த சூழ்நிலைகள் தொடர்பாக அவ்வப்போது நேரலை வாயிலாக பேசலாம் என்றிருக்கின்றேன். இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கின்றேன். நான் sukinthan, வணக்கம்.